நாம சபைக்கு போகும்பொழுதெல்லாம் நம்ம என்னென்ன வரும்னா, ஆண்டவரே இன்னைக்கு நான் சபைக்கு போகிறேன், என்னோட பேசுங்க. நாம் பலவிதமான தோல்வியில், கஷ்டத்தில், வாழ்க்கையில் பலவிதமான உபத்திரவத்தில் தான் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். இந்த உலகமே என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், சில மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், கடவுளுன்னு ஒருத்தர் இருந்தால் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, சில இழப்புக்கள் வரும் பொழுது, சில கஷ்டங்கள் வரும் பொழுது, இதுக்கு பதில் தெரியாம ஆளுக்கு ஆளுக்கு என்ன பண்ண, கடவுள்னு ஒன்று இருக்காரா, அவருக்கு எங்களை பார்க்குறாங்களா, எங்களுக்கு ஏன் ஒரு நன்மை நடக்க மாட்டேங்குது, நாங்கள் சபைக்கு போய் ஏன் இப்படி இருக்கிறோன்ற பலவிதமான கேள்விகள் நம்முடைய மனதில் இருக்கு. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கணும்னு சொன்னா, அந்த கர்த்தர் நல்லவர் என்ற அந்த அறிவில போகும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய பல கேள்விக்கு நமக்கு பதில் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்தில் கூட பாருங்க, எந்த ஒரு மனைவி தான் புருஷனை நல்ல புருஷனை நம்புறாங்களோ அந்த வீடு ஒரு ஏதேன் தோட்டத்தை போல இருக்கும். வசனம் சொல்லுது, என்னை கேட்டால் நான் திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன், அதுதான், ஒரு மனுஷன் கெட்டு போவது கூட தேவனுக்கு சித்தம் கிடையாது. நாம ஒரு நாளும் வெட்கப்படாம வியாதியிலேயோ பலவீனத்திலேயோ இருக்கக்கூடாதுன்னு சொன்னா, உங்களுடைய ஜெப ஆண்டவரே நான் ஒரு நாளும் வியாதியஸ்தனா ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது. ஏன்னு சொன்னா, நீர் சிந்தின ரத்தம் சுகமளிக்கிறதா இருக்கிறபடினாலே, உம்முடைய தழும்புகளை என்னை குணமாக்குகிறதா இருக்கிறதுனால நான் ஒரு பலவீனனா ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாது. நம்முடைய கவனங்கள் இருக்கட்டும். நல்லா கவனிங்க, எந்த ஒரு மனிதன் சத்துள்ள நல்ல ஆகாரத்தை சாப்பிட்றானோ அவன் ரொம்ப எனர்ஜியாக இருப்பான். நல்லா கவனிச்சு பாருங்களேன், நல்ல இந்த பருப்பு வகைகள், நிறைய இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நிறைய பருப்புகளை நல்ல சத்தான ஆகாரத்தை சாப்பிட்றவன் எப்படி இருப்பான்? நல்ல ஹெல்த்தாக இருப்பான். அதே போலதான் வேத வசனத்தில் இருக்கிற நல்ல நல்ல வாக்குத்தத்தங்களை எடுத்து அதை விசுவாசிக்கிறவனும் செழுமையா ஆரோக்கியமா இருப்பான். நம்முடைய கவனத்தில் வர வேண்டியதெல்லாம் வேதத்தில் நாம திருப்பிக்கிட்டு சொன்னா, சங்கீதங்களுடைய புஸ்தகம் நூத்தி ஒன்பது அதுல பதினேழாவது வசனத்தை நாம படிச்சோன்னு சொன்னா, வசனம் சொல்லுது பாருங்க, சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும், அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான் அது அவனுக்கு தூரமாய் விலகி போகும். வசனம் சொல்லுகிறது, ஆரோக்கியமான வசனத்தை வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. சுகத்தை விரும்புங்க, ஆரோக்கியத்தை விரும்புங்க. ஏன்னு சொன்னா நான் கிறிஸ்துவுக்குள் பிறந்திருக்கிறேன், சுகம் எனது பிறப்புரிமை. யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்துக்கு வாங்க. எடுத்தவங்க வாசிங்க, அஞ்சாம் வசனத்தை வாசிங்க. சொல்லுது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்யக்கூடாது. இங்க வசனம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால், அந்த வசனத்தோடு இணைந்திருந்தால், அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டால், அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஆரோக்கியம் உள்ள வசனத்தை பிடிச்சுக்கிட்டா, ஆரோக்கியம் உள்ள ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டா மிகுந்த கனிகளை கொடுப்பார்கள். ஏழாம் வசனம் சொல்லுது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ நீங்க எதை கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப அது நீங்க அது உங்களுக்கு செய்யப்படணும்னு சொன்னா வசனம் சொல்லுகிறபடி நீங்கள் கிறிஸ்துவில் நிலைத்திருந்தால், உங்களுக்குள்ள கர்த்தருடைய வசனம் நிலைத்திருந்தால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து, எனக்கு முன்னே கடந்து போகிற கிறிஸ்து, தடைகளை தகர்த்து போடுகிற கிறிஸ்து, என்னை விட்டு விலகாத கிறிஸ்து நல்லவர் என்ற இயேசு நல்லவர் நல்லவர் என்ற உணர்வு உங்களுக்கு இருந்தா இது நன்மையாகும், இது மேன்மையாகும், இது ஆசீர்வாதமாகின்ற உணர்வு இருந்தா நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். எக்ஸாம் எழுத போற பையனை பாருங்க, ஒரு இப்போ எல்லாம் டென்த்துக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. எக்ஸாம் எழுத போறவனுக்கு படிக்காதவனுக்கு பயமா இருக்கும். பேப்பரை பார்த்த உடனே ரொம்ப பயமா இருக்கும் அவனுக்கு. என்ன, ஒரு சிலர் கொஸ்டின் பேப்பரை வாங்கிட்டு சுத்தி சுத்தி பார்ப்பான், ஒண்ணுமே தெரியலன்னு. ஆனா படிச்சு ப்ரிப்பேர் ஆயிருந்தான் பாரு, அவன்கிட்ட பேப்பர் கொடுத்தோன்னே வேடிக்கை பார்க்க அவனுக்கு நேரம் இருக்காது. எழுதுவான் எழுதுவான் எழுதிக்கிட்டே இருப்பான். வாத்தியார் வந்து பேப்பர் கொடுறானு, சார் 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 இன்னும் ஒரே ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் சார், இன்னும் ஒன்றே ஒன்று. ஒரு சிலர் இருப்பான் ஒன்றுமே தெரியல, அவன் பேப்பரை எழுதி ரெடியாக வச்சுருப்பான், எப்போ கேட்குறாங்களோ அப்போ கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். ரிசல்ட்டு அதை பற்றி மட்டும் கேட்டுறாதீங்க. ஆனால் படித்தவனுக்கு பாருங்க, அந்த மார்க் எப்போ வரும், அந்த மார்க்கை சொல்லி நான் எப்போ சந்தோஷப்படுவேன். இன்னைக்கு கவனித்து பாருங்களேன், எப்படி ஒரு தேர்வு எழுதுகிற மனிதனுக்கு தேர்வு ஒரு சந்தோஷமா இருக்கும். அவன் தேர்வில் பாஸ் பண்ண உடனே ஊருக்கெல்லாம் சொந்தக்காரருக்கெல்லாம் சொல்லும், நான் பாஸ் ஆகிட்டேன், நான் பாஸ் ஆகிட்டேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்துட்டேன், எங்கள் ஸ்கூல்லையே நான் தான் ஃபஸ்ட்டு. அப்போ அவனுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே போல தான் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியமும் நமக்கு அது ஒரு எக்ஸாமாக இருக்குது. அந்த ஒரு ஒவ்வொரு எக்ஸாமிலும் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கி இந்த இந்த பிரச்சனையில நான் பாஸ் ஆகிட்டேன், இந்த பிரச்சனையில நான் ஜெயம் எடுத்துட்டேன், ஜெயம் எடுக்கிற கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரன்னு சொல்லும்படி ஒவ்வொருவரும் ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்வார். நீங்க பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க ரொம்ப நல்லா இருந்தாதான் கர்த்தர் நாமம் மகிமைப்படும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டாதான் பிசாசுக்கு பொறாம வரும். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டாதான் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பொறாம வரும். நீங்க ரொம்ப ஒண்ணுமில்லாம போயிட்டீங்கன்னு வச்சுங்க, பாவங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து பாவம், உங்களை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுவான், பாவம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறாங்க பாவம்னுவான். ஆனால் இதே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீங்கன்னு வச்சுக்க, அவனுக்கு காது வாயெல்லாம் எரிச்சலாக இருக்கும். எப்படிடா இப்படி வந்தான், எப்படிடா எப்படி கார் வாங்கிட்டாங்க. அதாவது ஆண்டவர் நமக்கு சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அடுத்தவன் பொறாமை கொள்ளும்படி தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பைபிளை எங்கே எடுத்து பார்த்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனை எடுத்து பார்த்தாலும் எல்லாரும் நீங்க பைபிளை நல்லா படிங்க, தயவு செய்து நல்லா படிங்க. பைபிளில் ஒரே ஒரு பிச்சைக்காரன் தான் இருந்தான். எல்லாரும் சொல்லுங்க, பைபிளில் ஒரே ஒரு பிச்சைக்காரன் தான் இருந்தான். ஏன்னா எதையெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு பாருங்க. யார் அந்த பிச்சைக்காரன்? அவ்வளோதாங்க இருந்தாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க நிறைய பிச்சைக்காரனை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நாமளாவது பரவாயில்லைங்க, நாம ஜெனரேஷன் எல்லாம் தப்பிச்சிட்டோம்.